Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். தை மாதம் கடகராசிக்கு என்ன பலன்னு பார்ப்போம். கடகராசிக்கு பாருங்கள், தை மாத பிறப்பில் நீச பங்க ராஜயோகம் இந்த மாதங்க. ரெண்டாம் இடமான குடும்பத்தில் குடும்பம், பணம், வாக்கு என்ற சூரியன் ஏழில் வந்து நமக்கு நேராக நம்ம ராசியை பார்க்குறார். இருந்தாலும் லாபஸ்தானத்தில் இருந்து சூரியனை, யார் லாபஸ்தானத்தில் இருக்கிறாருன்னா குரு இருக்கிறார். குரு லாபஸ்தானத்தில் இருந்து அந்த சூரியனை பார்க்குறார். ஆகையினால் இந்த சூரியனை குரு பார்ப்பதால் கடன் தொல்லை நீங்கும், வியாதி குறைந்துவிடும், கவலை குறையும் மாதம் தை மாதம். கடகராசிக்கு இந்த மாதத்தில் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். பதினொன்றுக்குடைய சுக்கிரன் எட்டில் உள்ளதால் தங்கம், மனை, வீடு வகையில் கடன் பட்டாலும் சங்கடப்பட்டாலும் கடன் உபாதை மற்றும் கவலை நீங்கும் இந்த மாதம். இந்த மாதம் தெய்வ சிந்தனையோட பெரியோர்களின் ஆசீர்வாதம் பலிதமாகும். அடுத்தபடியாக பாருங்கள், நமக்கு இந்த தை மாதம் வந்து பதினொன்றில் இருக்கிற குருவும் நமக்கு ஏழில் இருக்கிற சூரியனும் கடனை நிவர்த்தி பண்ணுறதுக்கு வேறு எங்கேயும் நான் பெரிய கடனை வாங்கி சின்ன கடனெல்லாம் ஒழிக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதுக்கு சில விற்பனை இல்லை கடன் வாங்கிறது இந்த சூழலையும் ஏற்படுத்தி கடனை நமக்கு புடுங்கல் இல்லாமல் இந்த மாதத்தை தீர்த்து வைக்கும் தை மாதம்.